திராவிடம்ங்கிறது வந்து நாடு தழுவியது. அது
திமுக காரன் திக காரன் கூட திராவிடம் அப்படிங்கிறது கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி தான் உருட்டுவோம். ஆனால் அந்த கமல் பார்த்தீங்களா, திராவிடம் அப்படிங்கிறது நாடு தழுவியது, இந்த நாட்டில் இருக்க எல்லாருமே வந்து திராவிடர்கள் தான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உருட்டிலே வந்து உலகமாக உருட்டுறா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சரி, திராவிடம்னு என்ன? அது என்ன மொழியா? அது என்ன மதமா? இல்லை அது என்ன? அது அது ஒரு இலவும் இல்லை, ஒரு மயிரும் இல்லை. திராவிடம் அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறதா ஒரு நிதர்சனமான உண்மை. இந்த திராவிட கட்சிகள் இங்கே வந்துட்டு இந்த பிற மொழியால் இங்கே ஆட்சியில் இருக்கனால அவங்களுக்கு வந்து வசதியாக வச்சிருக்க பேர் தான் திராவிடம் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே வந்து தெரியும். ஆனால் அந்த கமல் வந்து இந்த 4 மாநிலம் மட்டும் பத்தாது, இந்தியாவிலே வந்து இருக்கிறது பூராமே திராவிட மாடல் தான், எல்லாமே வந்து திராவிடம் தான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உலகமாக உருட்டு உருட்டிட்டு இருக்காரு. ரொம்ப அப்படியே ரொம்ப இது மாதிரி திராவிடங்கிறது நாடு தழுவியது, திராவிட மாடல் வந்து இந்தியா மாடல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெக்கமே இல்லாமல் உலகிட்டு இருக்காரு. அதை விட பெருசு என்ன தெரியுமா? அதாவது இந்தியாவில் இருக்க எல்லா மாநிலத்திலையும் பார்த்தீங்கன்னா முக அமைப்பெல்லாம் ஒரே மாதிரி இருக்கான். ஆந்திரா பாட்சிகளையும் வந்து நம்ம எல்லாம் இந்தியாவில் இருக்க எல்லாருமே வந்து ஒரே முக அமைப்பை கொண்டவங்க, அதெல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா திராவிடர்கள் அப்படின்னு சொல்லி புது உருட்டு விட்டுறாரு.
மாதிரி முகம் கொண்டவர்கள் இந்தியா பூரா இருக்காங்க. இதே நிற தோலுடன் இந்தியா பூரா இருக்காங்க. திராவிடம் நாடு தழுவியதுதான்.
மானங்கட்ட kamalhaasan அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அருணாச்சல பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சீனாக்காரங்க மாதிரியே இருப்பாங்க. அதே மாதிரி காஷ்மீர்காரங்க பார்த்தீங்கன்னா அவங்க பாகிஸ்தான்காரங்க மாதிரியே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வடக்கண்ண நம்மளுக்கு வந்து பார்த்தாலும் தெரியும், வந்து ஒரு வடக்கு போயா அப்படின்னு சொல்லி உத்தரப்பிரதேசம், பீகார்லாம் நம்ம மூஞ்சி அவங்க மூஞ்சி வேற வேற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்ம கர்நாடகாக்காரங்க கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ கேரளாக்காரங்க அப்படின்னா நல்லாவே வந்து தெரியும், அவங்க வந்து வேறு மாதிரி கொஞ்சம் அப்படியே இது மாதிரி இருப்பாங்க. கேரளாக்காரங்க ஒரு மாதிரி இருப்பாங்க, கர்நாடகாக்காரன் ஆந்திராக்காரனே தெரியும். இதில் வட இந்தியன் எல்லாமே தெரியும், எல்லாமே ஒரு ஒற்றுமை வேறு வேறு மாதிரியே இருக்கும். ஆனால் அந்த கமல் என்ன சொல்கிறாருன்னா, ஆந்திரபாலஜிக்கலி நம்ம வந்து முகமைப்பு எல்லாமே நம்ம வந்து ஒரே மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். இதுதாங்க மக்களை ஏமாத்துறதுல ரொம்ப கொடூரமானது. இதை கூட தீக்காக்காரங்க கூட சொல்ல, திராவிடம் கூட சொல்ல, எவனுமே வந்து சொல்லலாம். ஆனால் அந்த கமல் பாருங்க, முட்டுலே ஒக முட்டா இருக்குது. இந்தியா முழுக்க இருக்கவன் பூராமே வந்து திராவிடம் தான், திராவிட மாடல் இந்தியா முழுக்க பின்பற்ற வேண்டியது. ஆந்திரபாலஜிக்கலி நம்ம எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திராவிடர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உலகமாக விட்டு விட்றாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த கமல் வந்து பார்த்தீங்கன்னா திமுக எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சு வெக்கமே இல்லாமல் அந்த திமுக மேடையில் போய் நின்னுக்கிட்டு திராவிடத்தை பற்றி இப்படி புகழ்றாரே, இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதில் ஒரு சீட்டு கூட நீங்கள் வாங்கலைன்னு சொல்லி எல்லாம் கேட்குறாங்க. அது வந்து எல்லாம் தியாகம்னு சொல்கிறாங்க. தியாகம் இல்லை, வியூகம் அப்படின்னு சொல்லி இவர் வந்து சொல்கிறாரு. அட வெக்கங்கட்டவனே, நீ வந்து ஒரு சீட்டு கூட வாங்கலை அப்படிங்கிறதுக்கு இப்படி ஒரு உருட்டா அப்படின்னு தான் வந்து பார்த்தீங்கன்னா kamalhaasan கேட்கணும். கமல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தோம். கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கீழ்த்தனமாக கேவலமாக திராவிடத்துக்கு போட்டு மண்டி ஓட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சரி, நன்றி, வணக்கம்.